அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன். Unlawful assembly, அதாவது சட்டவிரோதமாக ஒரு இடத்த நம்ம கூட்டுறோம், ஒரு ஐந்து பேருக்கு மேலே வந்து ஒரு கூட்டுறோம், அது அரசாங்கத்துக்கு எதிராகவோ மக்களுக்கு எதிராகவோ நம்ம கூட்டும்போது அது சட்டவிரோதமான செயல். அதுக்கு வந்து ஐபிசி செக்ஷன் நூற்றி இருபதுல வழக்கு தாக்கல் செய்வாங்க. இப்போ புதுசாக வந்ததில் வந்து ஒன் எயிட்டி நைன் பிஎன்எஸ்ல தாக்கல் செய்வாங்க. இது தெரிஞ்சுங்க. அதாவது நம்ம அரசாங்கம் ஏதோ ஒரு தவறு செஞ்சிட்டாங்க, ஏதோ ஒரு திட்டங்கள் இருக்குன்னா நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், நிறைய பார்த்துருப்பீங்க, ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரத போராட்டம், இதெல்லாம் நடத்தும் போது காவல்துறையிட்ட பர்மிஷன் வாங்கணும். பர்மிஷன் வாங்காமல் நடத்தும் போது அது சட்டவிரோதமாக ஒரு கலவரமாக ஏற்படும் போது இந்த செக்ஷனில் வந்து வழக்கு தாக்கல் செய்வாங்க. இப்போ புதுசாக வந்த சட்டத்தில் under section eight one eighty nine பிஎன்எஸ்ல வழக்கு தாக்கல் செய்வாங்க. இதோடைய தண்டனை பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் முதல் ரெண்டு வருஷம் வரைக்கும் தண்டனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தெரிஞ்சுங்க. இப்போ சட்டவிரோதமாக ஒரு இடத்துல நம்ம ஒரு ஐந்துக்கு மேற்பட்ட ஒரு கூட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமோ சட்டவிரோதமாக நடத்தும் போது காவல்துறையிட்ட அந்த ஜுரிஸ்டிக்ஷன் உள்ள பர்மிஷன் வாங்காமல் நடத்தும் போது நம்ம இந்த இது இந்த செக்ஷனில் தான் வழக்கு தாக்கல் செய்வாங்க. இதோட தண்டனையை தெரிஞ்சுங்க. நம்ம சேனல் இப்போ தான் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.